ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எந்த சீரீஸை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ அடுத்த புதுசாக ரிலீஸ் ஆன Harmony secret அதை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் வைக்கிறேன். நம்ம சேனல் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதுக்காக நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பண்ணுறேன். நீங்களும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இந்த சேனலை இன்னும் நம்ம நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கலாம். ஓகேவா? நான் இது வரைக்கும் உங்ககிட்ட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படின்னு எதுவுமே கேட்டதில்லை. ஆனால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அதை மட்டும் கேட்டிருப்பேன். ஏன்னா அதான் என்னோட ஹார்லிக்ஸு பூஸ்ட் எல்லாமே நீங்கள் பண்ணுற அந்த கமெண்ட் மட்டும்தான். ஓகேவா? இப்போ நான் உங்ககிட்ட என்ன கேட்க போகிறேன்னா, இப்போ நீங்கள் வீடியோ பார்க்கும்போது அதில் ஆடு கண்டிப்பாக வரும். ஆடு எப்படியும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் செகண்டில் தான் வரும். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த ஆடை ஃபுல்லாக கேட்குறதில்ல. நானுமே அப்படிதான், எல்லாருமே அப்படிதான். எப்பண்டா அந்த ஸ்கிப்பு அந்த ஆப்ஷன் வரும்னு சொல்லி அப்படி குறு குறுன்னு பார்த்து வெயிட் பண்ணிகிட்ருப்போம். அது வந்ததும் நம்ம கையை டக்குன்னு அதை போய் தொடும். ஆனால் இனிமே நம்ம சேனலில் நம்ம வீடியோ பார்க்கும்போது மட்டும் உங்கள் பொண்ணான கையை எடுத்து அந்த ஸ்கிப்பில் தொடக்கூடாது. இன்னும் ஒரு ஃபைவ் செகண்ட் வெயிட் பண்ணிங்கன்னா அதுவே முடிஞ்சிடும். ஓகேவா? எனக்காக நான் உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், அந்த ஆடை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? சரி, ரொம்ப பேசிட்டேன். இப்போ நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாமா? இந்த ஸ்டோரி முன்னாடி இன்ட்ரொடக்ஷன் எல்லாத்தையுமே பார்த்துருப்போம். ரெண்டு குரூப் ஆஃப் கம்பெனி, ஒருத்தங்க ஓரியானா குரூப் ஆஃப் கம்பெனி, இன்னொருத்தங்க அமெரிக்கா குரூப் ஆஃப் கம்பெனி. ஓகேங்களா? இந்த ரெண்டு கம்பெனிக்கும் இடையில ஒரு சண்டை, ஒரு போட்டி, ஒரு பொறாமை, யார் வின் பண்ணுறாங்க அதுதான் இந்த ஸ்டோரி. அதுக்கு இடையில ஒரு லவ், ஒரு பிரேக்கப், அதுக்கப்புறம் எப்படி ஒன்று சேர்ந்தாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டோரி. இப்போ ஓரியானா குரூப் ஆஃப் கம்பெனியோட ஒரே வாரிசு தான் இவங்க பேர் ஐரீன். ஓகேவா? அமெரிக்கா குரூப் ஆஃப் கம்பெனியோட ஒரே வாரிசு இவங்க பேர் மேவின். நம்ம அஃபர் கப்புள் தான், வேற யாருமே கிடையாது. சரிங்களா? நம்ம அஃபர் கப்புள் அப்படின்னாலே ரொமான்ஸு தான். இப்போ நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய மால், அந்த மாலில் ஒரு ப்ரெஸ் மீட் இருக்குது. அந்த மீட்டிங்கில் அந்த அவ்வளோ ப்ரெஸ் மீட்டுக்கு நடுவில் அந்த ஸ்டேஜில் ஐரினும் மேவின் ரெண்டு பேருமே ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு நிற்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேர் மனசுலையும் ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. மேவின் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மேவின் இப்பந்தான் படிப்பெல்லாம் முடிச்சிட்டு அப்ராட்ல இருந்து இங்கே வந்திருக்காங்க.
ஸோ அவங்க இந்த தொழிலுக்கு இந்த ஊருக்கு எல்லாமே புதுசு. ஸோ அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் இந்த கம்பெனிக்கு இந்த தொழிலுக்கு நான் புதுசு தான், நான் எப்படி விளையாடுறேன் அப்படிங்கிறத பார்க்க போறீங்கன்னு சொல்லி மேவின் நினச்சிக்கிறாங்க. அதே மாதிரி ஐரின் மனசில் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது ஒரு போட்டி களம், இந்த களத்தில் நம்ம ரெண்டு பேருமே இதில் எதிரிங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில சிரிச்சுக்கிட்டே ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐரினும் மேவின் பேசிக்கிறாங்க. அப்போ மேவின், இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது எனக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ ஐரின் என்ன பண்ணுறாங்க, உடனே மேவினை பிடிச்சி தடுத்து நிறுத்தி அவங்கள ஒரு சுவர் பக்கமாக சாட்சி வச்சு அப்படி ஒரு கிஸ் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங்லே ஒரு கிஸ்ஸு சீனு, இதை கொஞ்சமாக எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஸோ அப்படி ஒரு கிஸ்ஸு லிப்ஸில் பண்ணிட்டு அவங்க கையெடுத்து அப்படியே மேவினோட இடுப்புக்கு கொண்டு போகும்போது மேவின் உடனே அவங்கள தட்டி விட்டுடுறாங்க. இவ என்ன நம்மளை கிஸ் பண்ணுறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அப்படியே நிற்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இப்போ இந்த இடத்துல காட்டுறாங்க. மேவின் அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா, இப்போ தான் அப்ராட்லேருந்து வந்திருப்பாங்கல்ல, அங்கே நிறைய மீட்டிங் அட்டன் பண்ணியிருந்தாலும் இது எனக்கு ரொம்ப பயமா ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அப்பாவுமே, நீ அங்கே ஏதாச்சும் ரிப்போர்ட்டரை பாத்தியா, பேசுனியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, எனக்கு இன்னுமே அது பயமாக இருக்கு, ஒரு நர்வஸாக இருக்குன்னு சொல்லவும் அதுக்கு அவங்க அப்பா, நீ கொஞ்சம் ரிலாக்ஸாக இரு, சரியா, நம்பிக்கையோட இரு, நீ இந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தன்னா அது உனக்கு ஹெல்ப் பண்ணாது, கொஞ்சம் தைரியமாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு ரீ உண்மையான ஈவெண்ட்டு, இதில் உன்னை நான் அறிமுகப்படுத்த போகிறேன். ஒரு புது லீடர், நம்ம குரூப் ஆஃப் கம்பெனிக்கு ஒரு புது லீடராக நான் உன்னை அறிமுகப்படுத்த போகிறேன். இவங்க வெறும் ப்ரெஸ்ஸோ நியூஸ் ரீடரோ கிடையாது, இங்கே இருக்கிற எல்லாருமே பிஸ்னஸ் போட்டியாளர்கள். நீ அவங்க எல்லாரையுமே ஃபேஸ் பண்ணணும், ஸோ கொஞ்சம் அமைதியாக இரு, கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆப்போசிட்டில் இன்னொரு பில்டிங்கை பார்க்குறாங்க. அப்போ அதில் ஒரு டிஜிட்டல் பேனரில் ஐரீனோட பிக் இருக்குது. அப்போ தான் ஐரீனை ஃபர்ஸ்ட் டைம் அந்த இடத்துல பார்க்குறாங்க. அப்போ அதுக்கு ஆப்போசிட்டில் பக்கத்து டேபிளில் ஐரீன் வந்து உட்கார்றாங்க. அப்போ அவங்க அப்பா கிட்டேயுமே, எனக்கு நீங்கள் சொன்னது எல்லாமே புரியுதுப்பா, நான் இந்த முறை இதை மிஸ் பண்ண மாட்டேன், நான் எல்லாரும் முன்னாடியும் நான் யாருன்னு சொல்லி நான் ப்ரூவ் பண்ணுறேன். நான் இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே புதுசு தான், ஆனால் என்ன ஈஸியாக தோக்கடிக்கலாம் முடியாது, அதுவும் அந்த ஓரியானா, அதுவும் அந்த ஐரின் முன்னாடி அப்படின்னு சொல்லவும் அவங்க அப்பா கேட்குறாங்க, என்னது ஐரீனா, ஏன் நீ இத்தனை போட்டியாளர்கள் இருக்காங்க, நீ ஏன் அவளை சொல்ற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மேவின் என்ன சொல்றாங்க, ஏன்னா இப்போ என் ஏஜ்ல இருக்கிறது அவ மட்டும்தான், அவ ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸான பர்சனாக இருக்கலாம், அதுக்கப்புறம் அவளுக்கு இன்னுமே மீடியா சப்போர்ட் இருக்கு, அவ ஒரு பப்ளிக் ஃபிகராக இருக்கலாம், ஆனால் நான் இந்த ஃபீல்டுக்கு புதுசு தான், அதுக்காக நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே பக்கத்தில் இருந்து ஐரின் அதை கேட்டுட்டு தான் இருக்காங்க. அவ வேணா இந்த ஊர்ல என்னை விட பெரிய ஆளா இருக்கலாம், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம், என்ன யாருக்கும் தெரியாதுதான், ஆனாலும் நான் இதை விட போறது இல்லைன்னு சொல்லி மேவின் அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கேருந்து எழுந்து ஐரினோட நடைய பார்க்கணும், அப்படி ஒரு கெத்தா திமிரா தைரியமா நடந்து போறாங்க. ஐரின் அப்படி நடந்து போகும்போது அவங்களோட பிஏ நீ எங்க போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஐரின் என்ன சொல்றாங்க, நான் ஒரு சிகரெட் பிடிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டுட்டு இந்த பொண்ணு, நீ என்ன சொல்ற, நம்ம இப்போ எந்த இடத்துல இருக்கோம், உன்னை யாராச்சும் இங்கே பார்த்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும், நம்ம உங்க கம்பெனி நேமே ஸ்பாயில் ஆயிரும் அப்படின்னு சொல்லவும், உங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ஐரின் கிட்ட மன்னிப்புமே கேட்குறாங்க. அப்போ ஐரின், நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா, இந்த ப்ரோக்ராம் முடியறதுக்கு இன்னும் ஒன் ஹவருக்கு மேலாகும், அது வரைக்கும் எனக்கு போர் அடிக்கி என்ன பண்ணன்னு தெரியலன்னு சொல்லவும் அந்த பிஏ அங்கேருந்து போய் ஒரு ட்ரிங்க்ஸையுமே வாங்குறதுக்காக போகிறாங்க. அப்படி வாங்கிட்டு வரும்போது அங்கே ஆப்போசிட்ல இருக்கிற மேவின் அவங்கள பார்க்குறாங்க. அவங்கள பார்த்துக்கிட்டே நடந்து வரவும் ஆப்போசிட்ல இன்னொருத்தங்க நடந்து வர்றதை கவனிக்காம அப்படி கீழே விழ போறாங்க. அவங்கள சேஃபா அந்த பொண்ணுமே பிடிச்சிக்கிறாங்க. அங்கேருந்து ஐரின் கிட்ட போறாங்க. நீங்க அந்த பொண்ணை பார்த்தீங்களா, அது யாருன்னு உங்களுக்கு தெரியுதான்னு கேட்கவும் ஐரினுமே ஆமா தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த பிஏ உங்களுக்கு எப்படி தெரியும், நானே இப்பதான் கேள்விப்பட்டேன், அந்த பொண்ணு மேவின் இப்பதான் அப்ராட்ல இருந்துமே திரும்பி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அவ எதுக்காக இங்க வந்திருக்கிறா அப்படின்னு தெரியல, நீங்க எதுக்கும் அவகிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க, க்ளோஸ் ஆகாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. நீ எதுக்காக அப்படி சொல்ற, ஏன்னா நான் நம்ம ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவ வந்திருக்கா அப்படின்னு நினைக்கியா, எல்லா சீக்ரெட்டுமே சொல்றதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது, எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு ஐரின் சொல்லவும், ஐரின் நீங்க ரொம்பவே ஸ்மார்ட்டு தான், என்ன மன்னிச்சிருங்க, நான் எதுக்காக இப்படி சொல்றேன்னா இது ஒரு பிஸ்னஸ் போட்டி, வெறி கொண்டு இருக்கிறாங்க இந்த இடத்துல, யாரை வேணாலும் ஈஸியாக அடித்து தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. இங்கே இருக்கிற பெரிய மனுஷங்களை பற்றியெல்லாம் நமக்கு ஓரளவு தெரியும், அவங்கள பற்றி எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இவ புதுசாக வந்திருக்கா, இவளை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது. இவளை ஒரு வைல்டு கார்டு என்ட்ரியா நம்ம நினச்சி நம்ம இவளை ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு அந்த பிஏவுமே சொல்கிறாங்க. அதுக்கு ஐரின், நம்ம எதுக்காக அவளை நினச்சி பயப்படுறோம், அவளை பாரு, அவள் உண்மையாவே ரொம்ப அழகா ரொம்ப க்யூட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஐரின் அங்கேருந்து போகிறாங்க. அதை கேட்டதும் இந்த பிஏக்கு, என்ன க்யூட்டாக இருக்காளா, நீங்கள் எதுக்காக எதையுமே சீரியஸாக எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐரின் பின்னாடியே போகிறாங்க. இங்கே இந்த பக்கம் இந்த ஈவெண்ட்டையுமே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ ஒருத்தன் ஸ்டேஜில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலி இங்கே எதுக்காக இவங்க எல்லாருமே வந்திருக்காங்கன்னா, இந்த மாலை இதை ஏலம் விட போகிறாங்க, யாரோட ப்ராஜெக்ட் இதில் என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு இதை கொடுப்பாங்க. இதில் யார் அதை வாங்கிக்கிறது, வாங்கினா தானே அவங்களுக்கு ஒரு கெத்து. அதுதான் இப்போ இந்த போட்டியுமே போயிட்டுருக்கு. ஸோ அப்போ அந்த மைக்கில் அவருமே சொல்கிறாரு, இது ஒரு நார்மலாக ஒரு ரீட்டைல் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. இதை நம்ம எக்கனாமிக்கை இன்னுமே அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகும். இதை பார்க்குறதுக்காக இங்கே நிறைய ஃபாரினர்ஸ் எல்லாருமே வருவாங்க வருவாங்க. இது அவங்க எல்லாரையுமே இம்ப்ரெஸ் பண்ணும். இது நிறைய ஹெல்ப் பண்ணும். பப்ளிக்காக இருக்கட்டும், ப்ரைவேட்டாக இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டாராக இருக்கட்டும், இது எல்லாருக்குமே ஒரு ஹெல்ப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி அவங்களுமே பேசி முடிக்கிறாங்க. அப்போ மேவின் ஐரீனை பார்க்குறாங்க. நம்ம டிஜிட்டல் போர்டில் பார்த்த அதே பொண்ணு இங்கே இருக்கான்னு சொல்லி அப்போதான் மேவின் ஐரீனை பார்க்குறாங்க. ஸோ அங்கே அந்த ஈவெண்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ப்ரெஸ்காரங்க எல்லாருமே பேட்டி எடுத்துட்ருக்குறாங்க. அப்போது ஐரீனோட அப்பா கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. உங்கள் பொண்ணை இந்த ப்ராஜெக்டை எடுத்து பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்கா, எதுக்காக நீங்கள் அவங்கள சூஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குமே ஐரீனோட அப்பா, இவ தான் எங்களுக்கு இருக்கிற ஒரே வாரிசு அப்படின்னு சொல்லவும், அதனால தான் நீங்கள் அவளை சூஸ் பண்ணீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அதனால தான் எனக்கு நிறைய நம்பிக்கை நான் அவள் மேலே வச்சுருக்கேன். இவ ஒரு சின்ன பொண்ணாக இருக்கலாம், ஆனால் அவளுக்கு அனுபவம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இவ வயசு பொண்ணுங்க யாருமே இந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க. இவ எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டுன்னு சொல்லி அவங்க பொண்ணை ரொம்பவே பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மேவினோட அப்பா கிட்டேயுமே அதே அதே கேள்வியை கேட்குறாங்க.
நீங்க இங்க உங்களோட பொண்ணை கூப்பிட்டுட்டு வந்திருக்கீங்க, அதுக்கான காரணம் என்ன? நீங்களும் உங்களோட பொண்ணை இந்த ப்ராஜெக்ட்ல இன்வால்வ் பண்ண போறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்களோட அப்பா, ஆமா, இது எனக்கு இருக்கிற ஒரே பொண்ணு இவ தான், கண்டிப்பா இவ இந்த ஏலத்துல ஜெயிப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு அந்த ப்ரெஸ்ல உள்ளவங்க, இவங்க இப்பந்தானே மாஸ்டர் டிகிரி முடிச்சுட்டு அப்ராட்ல இருந்து வந்திருக்காங்க, இவங்களுக்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை, உங்களுக்கு அதை நினைச்சு கவலை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அப்பாவுமே, எனக்கு கவலை இல்லை அப்படின்னு எல்லாம் நான் பொய் சொல்ல மாட்டேன், எல்லாரையும் போல நானுமே என்னோட பொண்ணை ரொம்பவே நம்புறேன், இதை பத்தி நீங்க கேட்கணும்னா என் பொண்ணுகிட்ட நேராவே பேசலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மேவின் அந்த இடத்துக்குமே வர்றாங்க. இவங்க பேசுறத பார்த்தோன்னு ஐரினும் அவங்க அப்பாவும் இவங்க கிட்ட வர்றாங்க. மேவினோட அப்பா கிட்ட பேசுறாங்க. அப்போ ஐரினோட அப்பா, உன்னோட பொண்ணு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லைன்னு கேள்விப்பட்டேன், அப்புறம் எப்படி இந்த ப்ராஜெக்டை பண்ணுவாங்க, இது என்ன நினைச்ச, இது ஒரு நேஷ்னல் லெவல் ப்ராஜெக்ட், இதை நீ அழிக்க போறியா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேவினோட அப்பா, உன்னோட அக்கறைக்கு ரொம்பவே நன்றி, நான் இதை அப்படி பார்க்கல, எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனால மட்டும்தான் இதை பண்ண முடியும், அவங்க மட்டும்தான் எப்பவுமே மேலே இருக்கணும், ஹை பொசிஷன்ல இருக்கணும் அப்படின்னு கிடையவே கிடையாது. வாழ்க்கையில எப்பவுமே தோல்வி அடையாதவங்க அப்படின்னு ஒருத்தவங்க கிடையவே கிடையாது. கண்டிப்பா அவங்களுக்கும் ஒரு நாள் நடக்கும். இந்த லைஃப்ல தோக்காதவங்க அப்படின்னு யாருமே கிடையாது. ஒருவர் கூட ஒருத்தன் கூட கீழே விழாம இருந்ததே கிடையாது. நீ எனக்கு அட்வைஸ் பண்ணல, ஸோ நான் உனக்கு ரிட்டன் அட்வைஸுமே பண்றேன். உன் பொண்ணும் தப்பு பண்ற ஒரு நாள் வரும், அன்னைக்கு நீ அவளை சமாதானப்படுத்தணும்ல, அவளை பார்த்துக்கணும்ல, அன்னைக்கு நீ அவளை எப்படி சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிறத நீ இன்னைக்கே ட்ரை பண்ணி பாரு, இன்னைக்கே நீ அதுக்கு ரெடியா இருன்னு சொல்லி மேவினோட அப்பாவும் பதிலடி கொடுக்குறாங்க. இதை கேட்டதும் அப்படி ஒரு கோபம். ஆனால் அத்தனை பேர் முன்னாடியும் அந்த கோவத்தை காட்ட முடியாதுல்ல. வெளியில எல்லாரும் பேர் முன்னாடியும் சிரிச்சுக்கிட்டே இருந்துட்டு வயிறு மட்டும் கப கப கபன்னு எரியுது. அப்போ அந்த ப்ரெஸ்காரங்க என்ன பண்றாங்க, உங்க ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரையுமே சேர்த்து பார்க்கலாமா, ரெண்டு பேரும் கொஞ்சம் முன்னாடி வர்றீங்களான்னு சொல்லி கேட்கவும் ஐரீனுமே வந்து நிற்கிறாங்க. அவங்க பக்கத்துல மேவின் மேவினும் வந்து நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. மேவின் ஒரு சின்ன சிரிப்போட ஐரீனை பார்க்குறாங்க. அப்பவும் கேள்வி கேட்குறாங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒரே வயசு பொண்ணா இருக்கீங்க, நீங்க இதுக்கு முன்னாடி ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மேவின் சொல்கிறாங்க ஐரீனை பார்த்துக்கிட்டு, ஆமாம் நாங்கள் இதுக்கு முன்னாடி மீட் பண்ணியிருக்கோம் அது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஃப்ளாஷ்பேக்குக்குமே போகிறாங்க. அவங்க ஸ்கூலில் இங்கே ஒரு சேரிட்டி ஈவெண்ட் நடக்க போகுது, உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருக்கா, இதில் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே மேவின் எனக்கு ஐடியா இருக்குன்னு சொல்லிட்டு முன்னாடி எழுந்து போய் அவங்களோட ஐடியா என்னன்னு சொல்கிறாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் ஒரு நாள் நைட்டு ஒரு பெரிய விருந்து வைக்கலான்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த ரெண்டு ஸ்கூலும் இதில் இருக்கிறதுனால அந்த இடம் ரொம்பவே சின்னதாக இருக்கும். ஸோ நான் என்னோட அப்பா கிட்ட ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு அந்த இடத்தையுமே கேட்குறேன். அதில் ஒரு விருந்து ஏற்பாடு ரெடி பண்ணலாம். என்னோட அப்பாவே அந்த ஈவெண்ட்டுக்கு தேவையான எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. நம்ம அதுக்கு தேவையான பணத்தை மட்டும் மக்கள்கிட்ட அவங்க கிட்ட இருந்து நம்ம காசு எல்லாத்தையுமே ஒரு நன்கொடை திரட்டி இந்த ஈவெண்ட்டை அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு மேவின் சொல்லிட்டு இதை நம்ம எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் இந்த ப்ரொஜெக்டர் மூலமாக உங்கள் எல்லாத்துக்குமே காட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த சிடி எடுத்து போட போகிறாங்க. அப்போ அவங்க சொன்ன கருத்துக்கு ஐரின் எழுந்து இதை நான் இதை என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உன்னோட பாயிண்ட் என்னன்னு கேட்கவும் ஐரின் அந்த ஸ்டேஜுக்கு வந்து அந்த சேரிட்டி ஈவெண்ட் அப்படின்னா நம்மளால் முடிஞ்சதை மக்களுக்கு கொடுக்கறது, அதுதான் அந்த சேரிட்டி ஈவெண்ட்டு. அதை இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நம்ம ஸ்கூல் காம்பவுண்ட் இருக்குது, அதுவே போதும், நம்ம இதை சிம்பிளாக பண்ணலாம். அதுக்கப்புறம் எங்கள் ஸ்கூலில் ஒரு நிறைய திங்ஸ், அந்த கைவினை பொருட்கள் அதெல்லாம் செய்வோம்ல, அதை சேல்ஸ் பண்ணி அதுலேருந்து வர்ற அமௌண்ட்டை நம்ம இதுக்கு யூஸ் பண்ணலாம். இது ஒருத்தரோட முயற்சியில் நடக்கிறதா மட்டும் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு ஸ்கூல்லையுமே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, இதில் எல்லாரோட பங்குமே இதில் இருக்கணும். இது எல்லாத்தையுமே நம்ம எல்லாருமே சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு ஐரீனுமே சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே ஆளுக்கு ஒரு ஐடியா சொல்லியிருக்காங்க. இதை யாரோடதை ஃபாலோ பண்ணலாம், யாருக்கு ஓட்டு அதிகம்னு சொல்லி கேட்குறாங்க. யாரெல்லாம் மேவினுக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு கேட்கவும் ஒரு நாலு பேர் மட்டும்தான் கையை தூக்குறாங்க. அதுக்கப்புறம் யாரெல்லாம் ஐரீனுக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அங்கே இருந்த மொத்த ஸ்டூடெண்ட்டுமே கையை தூக்குறாங்க. இப்போ இந்த இதில் ஐரீனுமே வின் பண்ணிடுறாங்க. இப்போ ப்ரெசண்ட்டுக்கு வராங்க. அப்போ மேவின் சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேருமே ஸ்கூலில் ஒரு ஈவெண்ட்டில் எங்களுக்கு தெரியும், ஆனால் ரொம்ப க்ளோஸ் எல்லாம் கிடையாது. இந்த டைமு நாங்கள் ரெண்டு பேருமே ப்ராப்பராக இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறோன்னு சொல்லி ஐரின் கிட்ட ஹேண்ட் ஷேக்குமே கொடுக்குறாங்க. என்னோட பேர் மேவின், உன்னை பார்த்ததில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லி ஹேண்ட் ஷேக் பண்ணவும் அதுக்கு ஐரீனுமே ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு உன்னை பார்த்ததில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம்னு சொல்லி ஹேண்ட் ஷேக் பண்ணுறாங்க. இப்போ இந்த பார்ட்டை இதோட முடிச்சுக்கிறேன். ரெண்டு பேருமே அப்படி ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே பார்க்குறாங்க. இப்போ இந்த எபிசோட இதோட முடிச்சுக்கிறேன். ஓகேவா? அடுத்த பாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நான் கிளம்புறேன். Thank you. இப்போ நான் கிளம்புறேன். Thank you.